அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கால்ஃபர்ஸ் வருஷம் வருஷம் எல்லாமே நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா CHSL and RPF இது மாதிரிலாம் எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறப்ப எல்லாரும் சொல்லுவாங்க இதை படிக்கணும் அதை படிக்கணும் அப்படி இப்படின்னு. ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு ஓன் அப்ரோச் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிடைக்காம இருக்கும். ஃபஸ்ட்டு நமக்கான சிலபஸ் என்ன, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் என்ன படிக்கணும், அதை எப்படி படிக்கணும், ஸோ சப்ஜெக்டை எப்படி அப்ரோச் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறது தான். ஃப்ரம் இனிஷியல் ஸ்டேஜஸில், அதுவும் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ அப்கமிங் SSCயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் MTS வரப்போகுது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் அடுத்தடுத்த கால்ஃபர்ஸ். ஸோ எல்லாமே இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஃபேஸ் 11, 12 ஒன்று விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் SSC கேலண்டர்லேயோ அடுத்தது மாதிரி ரயில்வேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸை பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது கால்ஃபர்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங், இங்கிலீஷ், அடுத்தது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், இப்படி எல்லாமே தான் இருக்க போகுது. இதில் நீங்கள் மேக்ஸ், ரீசனிங் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்க்குலாம் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்க்கும். அடுத்ததாக வரப்போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லாருமே ஸ்லாட் பேசிஸில் எழுதுவீங்க. ஒரு ஸ்லாட்டில் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு சப்ஜெக்ட் வரும், ஒரு சிலருக்கு ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் வராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜிஎஸ்ல ஃபேஸ் பண்ணுற டிஃபிகல்ட்டிஸாக இருக்கும். பட் இன் மேக்ஸிமமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா SSCலையாக இருக்கட்டும் ரயில்வேஸ்லேயும் இருக்கட்டும், நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ்னு எழுதுகிறப்போ எல்லா ஸ்லாட்லேயும் மேக்ஸிமம் ஒரு ஹிஸ்ட்ரி கொஸ்டின் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. 90% வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய இந்த எக்ஸாமோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி அப்ரோச் பண்ணணும், அதாவது நமக்கு சிலபஸ் தெரியும், ஆனால் சிலபஸில் எந்த ஏரியா படிக்கணும், எந்த வேலை அதை படித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸ் வந்து நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணுறது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் RRBயில் அடுத்தது RPF, SI constable இந்த மாதிரி இன்னும் நிறைய போஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஜென்ரல் ஸ்டடீஸு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி SSCயை பொறுத்த வரைக்கும் CGL, CHSL, MTS, GD, இன்னும் ஃபேஸ் 11, 12 இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஜென்ரல் ஸ்டடீஸும் ஏதோ ஒரு ரோல் இருக்குது. ஏன்னா 25 கொஷின், ஒரு ஒரு கொஷினுமே ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது தான். நீங்கள் உங்களுடைய லக் ஃபேக்டர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு வே ஆஃப் அப்ரோச் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கூட மேபி நீங்கள் வந்து ஏதோ அந்த ஒரு கொஷினை வந்து நீங்கள் அடிக்கலாம் அப்படின்றது ஒரு பாசிபிள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸ்லைடை போடுங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஹிஸ்ட்ரினாலே எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஸோ இந்த ஹிஸ்ட்ரி இந்த சப்ஜெக்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மூணாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரிப்போம் இல்லைங்களா? ஸோ ஏன்ஷியன்ட் அப்படின்னு சொல்லி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெடிவல் அப்படின்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாடர்ன் அப்படின்னு சொல்லி மூணாக பைஃபர்கேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் அதாவது பண்டைய கால இந்தியா, இடைக்கால இந்தியா, நவீன இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹிஸ்ட்ரின்னு அவங்க காமனாக அப்படி ஒரு சிலபஸை கொடுத்துருப்பாங்க. இதுக்கு சோர்ஸு சிலபஸ்லாம் ரொம்ப வாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏன்ஷியன்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்டோன் ஏஜ், அதாவது கற்காலம், அடுத்த சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா வேதாஸு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மகாஜனபதாஸ் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்ததும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மௌரியர்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குப்தாஸ், குப்தர்கள், இவங்களை பற்றிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏன்ஷியன்ட் டைமில் படிக்கிற மாதிரி வரும். இப்போ மிடிவல்லன்னு பார்க்குறப்ப நீங்கள் அரப் சிந்து அப்படின்னு சொல்லி அவங்களுடைய படையெடுப்புகளை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்பீங்க, அரப் சிந்த் கான்கொஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா டெல்லி சுல்தான்கள், அடுத்ததும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொஹல்ஸு அண்ட் மராத்தாஸ்னு கொஞ்சம் பேர். மராத்தாஸில் எக்ஸப்ட் சிவாஜி ஒரு சிலர், ரொம்ப ஃபியூ தான் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தாஸில் படிப்பீங்க. மாடர்ன் இந்தியான்னு வர்றப்ப யூரோப்பியன்ஸை பற்றி படிப்பீங்க, அட்வென்ட் ஆஃப் the Europeans, அதாவது ஐரோப்பியர்களுடைய வருகை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிரிட்டிஷ் எப்படி ரைஸ் ஆனாங்க, ஸோ பிரிட்டிஷோடைய அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரியான பாயிண்ட்டுலாம் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேட் ரிவோல்ட் 1857 ரிவோல்ட் பற்றி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காந்தியன் ஃபேஸ், அதாவது காந்தி வந்ததுக்கப்புறம் ஃப்ரீடம் எப்படிலாம் போச்சு அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய மூமெண்ட்ஸ் என்னென்னலாம் ஃப்ரீடம் மூமெண்ட்ஸ் வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்றது. செகண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃப்ரீடமை பற்றி, அதாவது இண்டிபெண்டன்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லீடர்ஸ் இவங்களை பற்றின எல்லா ஐடியாஸும் அந்த மாடர்ன் இந்தியாவில் வரும். ஒரு ஓவர்வியூக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷார்ட்டாக நம்மளுடைய சிலபஸை சிம்பிளிஃபை பண்ணலாம். பட் இதுக்குள்ளே ரொம்பவே வாஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிலபஸ் வாஸ்ட்டு தானே தவிர ஆனால் நம்ம படிக்க வேண்டிய டேட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஐவிசின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அந்த கான்செப்சுவலான ஸ்டோரி என்னமோ பெருசாக இருக்கும். பட் ஆனால் அதை நம்ம படிக்க வேண்டிய ஏரியா அப்படின்றது ஒன்றும் பெரிய கஷ்டமாலாம் இருக்காது. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை யார் கண்டுபிடிச்சா, எப்படி எந்த வருஷம், சும்மா அந்த ஒரு ஃபேக்ட் மட்டும்தான், ரொம்பலாம் கிடையவே கிடையாது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் அப்படின்னு சொன்னால் இதை தாண்டி வேறு எக்ஸ்ட்ராவாக என்ன, இதுக்குள்ளேருந்து என்ன ஸ்பெசிஃபிக்காக படிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிடிவல் பீரியட் இருக்கு இல்லைங்களா, இந்த மிடிவல் பீரியடில் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆர்கிடெக்சர்ஸ், அந்த ஆர்ட் அண்டு ஆர்கிடெக்சர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
யார் வந்து எந்த பில்டிங்கை கட்டினாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து இந்த மியூசிக் ஃபார்ம்ஸு, டான்ஸு, இப்போவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கதகளினா கேரளா, இந்த மாதிரி பரதநாட்டியம்னா நம்ம தமிழ்நாடு, இப்படிலாம் ஒரு சில டேட்டா சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சில அந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சரை பற்றி அந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸில் ஏதாவது இருந்திருக்கா அப்படின்ற அந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ஸோடைய டேட்டா. ஸோ இப்போவும் நம்ம அதே மாதிரி இந்த மாடர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் பார்க்குறோம். இந்த மாடர்ன் இந்தியான்றதுலையும் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இப்போ பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷனில் எந்தெந்த மாதிரி கவர்னர் ஜெனரல்ஸ் வந்தாங்க, அவங்க என்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பண்ணாங்க அப்படின்றது அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசு கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே இப்போ ஒன்றும் இல்லை, father of civil service India அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கவர்னர் ஜெனரல் கொடுக்குறாங்கன்னா லார்ட் கேனிங். ஸோ அவ்வளோதான். டாக்டரைன் ஆஃப் லேப்ஸை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் டல்ஹௌசி. அந்த பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன்றப்ப அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க, ஸ்டோரி அதெல்லாம் கிடையாது. யார் ஏதாவது ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்தி அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காந்திய காலகட்டம்னு இருக்குன்னு வைங்க. சும்மா காந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பண்ணியிருப்பார், நம்ம நிறைய ஸ்டோரியில் படிச்சிருப்போம். ஆனால் இப்போ அதுலேருந்து ஒரு கொஷின்டாக ஒரு ஏரியா வரணும் அப்படின்னு சொன்னால் அவர் நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தை எந்த வருஷம் நடத்தினாரு அப்படின்ற மாதிரி. அடுத்தது சும்மா சம்பாரன் மூவ்மெண்ட்டை எப்போ நடத்தினாரு, சம்பாரன் இயக்கத்தை விவசாயிகளுக்கு எதிராக, அதில் நடக்கிற ஸ்டோரி உங்களுக்கு கொஷினில் வராது. ஆனால் அது எந்த வருஷம் நடந்தது, சும்மா இப்போ 1917ஆ, அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபேக்சுவல் டேட்டா மட்டும்தான் நமக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை நீங்கள் ரொம்ப படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சில ஃபேக்ட்ஸ் தான். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லப்போனால் இயர்லாம் பேஸ்டு சார் எப்படி சார் கொஷின்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா இயர்ஸும் வந்துடாது. எது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான மூமெண்ட், ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். இப்போ நமக்கு ஃப்ரீடம்னாலே காமனாக தெரியும் 1947 அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான விஷயம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ இங்கே முகல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த டெல்லி சுல்தான்ஸ் டு முகல்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகுறப்ப பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். அப்போ இதோட இயர் 1526ல். இதுதான். ஏன்னா இந்த ஒரு ரூலை மாற்றுது, டெல்லி சுல்தான்ஸ் வந்து முகலாயர்களுக்கு வராங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படின்னு சொல்லி வருது. அதனால அதோட இயர் கொஞ்சம் முக்கியம். இப்போ நம்ம சொன்னோம்ல காந்தியன் ஃபேஸில் வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஒத்துழையாமை இயக்கத்தை எப்போ நடத்துறாங்க, சும்மா சௌரி சௌரால என்ன நடந்துச்சுன்றது கொஸ்டின் வராது. ஆனால் அது எந்த இயர் நடந்துச்சு, இப்போ ஒரு 1922ல் நடந்திருக்கு, யூபியில் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்சுவலான டேட்டா மட்டும்தான் நமக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கொஷின்ஸாக வரும். இப்போ ஒரு பேச்சுக்கு டெல்லி சுல்தான்ஸில் ஒரு கிங் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இல்துத் மிஷ்னு ஒரு கிங் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவருக்கு உண்மையான அவருடைய பொண்ணு பேர் என்ன, அவங்க மட்டும் தான் ஒரே ஒரு சுல்தானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு இந்த ரசியா அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுல்தானா இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளான கொஷின்ஸாக அந்த ஃபேக்சுவல் தான் நமக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸாக வரும். நம்ம அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப பெருசு பெருசான கொஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரவே வராது. ஃபேக்ட்ஸ் தான் வரும். பட் ஆனால் கான்செப்டான எந்த ஒரு கொஷினுமே ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொரு விஷயம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், சஹல்கனி அப்படின்னு சொல்லுவாங்க.
சஹால்கானி, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா சாலிசா அப்படின்னு சொல்லி. ஸோ இது என்னன்னா, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இது வந்து ஒரு அரசர் இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் இருக்கிற குழு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிமை குழு. அவங்க அரசர்களுக்கு சேவை செய்யறதும் அவங்கள மற்றவங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய ரோல் இருக்கும். இப்போ இந்த விஷயத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த சஹல்கானியை யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணா அப்படின்னா, அப்போ இல்துத் மிஷன்றவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணார். அதை யார் அபாலிஷ் பண்ணா, அதை பால்பன்றவர் அபாலிஷ் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நமக்கான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கஷ்டமானதாகவே இருக்காது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, யார் என்ன பண்ணா இப்படின்ற ஃபேக்சுவல் டேட்டாஸ் மட்டும்தான் நமக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கொஷினாக வரும். இந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ ரூலர்ஸ் குப்தாஸ், மௌரியாஸ் இப்போ இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ ஒரு பேச்சுக்கு மௌரியாஸில் one of the famous ruler அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு ஞாபகம் வர்றது அசோகா. ஸோ இந்த மாதிரி யார் முக்கியம்? இப்போ குப்தாஸில் வந்து சமுத்திரகுப்தா அப்படின்னு சொல்லி ஒரு ரூலர் இருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா அவரை இந்தியன் நெப்போலியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ who is called as a Indian Napoleon அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட். ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு SSC, MTS, CHSL at last போனீங்கன்னா சிஜிஎல்லையும் ஏதோ ஒன்று ரெண்டு தான் மேபி இதே மாதிரி கொஷின்ஸ் வரும். ஆனால் கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட்ஸ் பெருசாக வர்ற மாதிரி வரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஷின்ஸோடைய ஹார்ட் லெவல் ரொம்பவே கிடையாது. நீங்கள் ஹிஸ்ட்ரின்னு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சிலபஸ் வாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் படிக்கிற ஏரியா, கொஷின் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம காமிச்சிருக்கோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் படிக்கணுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்சிஆர்டிஸில் இருக்கிற பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை கரெக்டாக படிச்சுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாலே ஹிஸ்ட்ரியை ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 GS எழுதுறீங்க அப்படின்னா ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஷின் கேட்குறாங்கன்னா அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு 4 கொஷின்ஸோட லெவல் இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். ஒரு கொஷின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் பண்ணலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் பண்ணுற ஏரியா அப்படின்றது என்னன்னா இந்த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கூட ரிலேட் பண்ணிக்கணும். ஃபைன். அதே மாதிரி இப்போ இந்த டே இருக்குது, ஒரு இயர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் இயருக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு, நமக்கு அப்போ வயசு இருந்தால் எப்படி இருக்கும், இப்படிலாம் ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ரிலேட் பண்ணி படித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த இயர்ஸையுமே மேக்ஸிமம் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இவ்வளோ நம்ம ஹிஸ்ட்ரியோடைய அப்ரோச்சுன்றது ரொம்ப பெருசாலாம் கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டியதுன்னு பார்த்தா ஃபேக்சுவல் டேட்டா. 1857 ரிவோல்ட் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சோல்ஜர் வந்து ரிவோல்ட்டை ஸ்டார்ட் பண்ணார்? மங்கள் பாண்டே. அவ்வளோதான். ஸோ பெரிய கஷ்டமான கொஷின்ஸு எதுவுமே கேட்க போகிறதே கிடையாது. சிம்பிளான கொஷின்ஸ் இந்த சிம்பிள் வே. மேபி இப்படி ஒரு விஷயம்லாம் கேட்பாங்க. கொஞ்சம் கொஷினோட லெவல் அதிகமாக இருக்கணும்னா யூரோப்பியன்ஸ் வந்தது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆர்டர் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் வந்திருப்பாங்க, ரெண்டாவது டச் வந்திருப்பாங்க, மூணாவது பிரிட்டிஷ் வந்திருப்பாங்க, நாலாவது டேனிஷ், அஞ்சாவது தான் ஃப்ரெஞ்சு வந்திருப்பாங்க. ஸோ இவங்க வந்திருப்பாங்க நமக்கு தெரியும்.
அவங்க அதிகப்படியாக கொஷினோட லெவலை இந்த ஒன்லைனர் கான்செப்டை விட்டு மாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த 5 பேரை கொடுத்துட்டு இவங்களுடைய குரோனாலஜிக்கல் ஆர்டர் அரேஞ்ச் பண்ண சொல்லி நமக்கு ஆப்ஷன், யார் முதல்ல வந்தால் ரெண்டாவது வந்தாங்க, அந்த கால வரிசைப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் லெவலுக்கு போகும். ஸோ டேரெக்டான கொஷின்ஸ் தான் வரும், ஈஸியான லெவலில் தான் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது ஃபேக்ட்ஸ் தான். அந்த ஃபேக்சுவல் டேட்டாஸை கரெக்டாக கலெக்ட் பண்ணி படிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு விஷயம் ஒரே மாதிரி தெரியாமல் வேறு எப்படிலாம் தெரியும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரியை இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஸோ யார் எந்த டெம்பிளை கட்டாங்க, இந்த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சரில் கொஞ்சம் தெளிவாக இருந்துட்டிங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஒரு 2-3 கொஷின் நம்ம இப்போ டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறோம். அதில் பாருங்கள் எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாங்களா? ஸோ பாருங்கள், ஒன்றுமே இல்லை. The battle of Buxar was fought in which year? So ஒன்றும் இல்லை, இந்த பேட்டில் ஆஃப் பக்சார்னு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கிட்ட முன்னாடிலாம் நிறைய பேட்டில்ஸ்லாம் நடந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் கேட்பாங்கன்னா கிடையாது. இப்போ பேட்டில் ஆஃப் இது பிளாசி அண்டு பக்சார் ரெண்டு இருக்குது, ஓகேங்களா? இப்போ இதுக்கு நடுவில் யார் யார் சண்டை போட்டாங்க இதெல்லாம் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒன்று அதோட இயர் கேட்பாங்க. இப்போ இல்லை அப்படி இல்லை அதோட ட்ரீட்டி ஏதாவது கேட்கறது. இப்போ பேட்டில் ஆஃப் பக்சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்டி நடந்திருக்கும். ஒன்று அதை கொஷினாக கேட்கலாம். அப்படி இல்லைனா ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஃபேமஸான பேட்டில் நடக்குதா, அப்போ அதோட இயர் போனால் அது 1764 நடந்துச்சு, அப்போ அதுக்கு இவ்வளோ தான். ஸோ சிம்பிளான கொஷின்ஸ் தான் நம்மளுடைய ஸ்டேஜுக்கு வரும். இது எல்லாமே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். The foundation of Mughal empire, Mughal rule in India was led by அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகலாயர்களுடைய ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறுவனது எந்த அரசர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமே கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ பாபர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கரெக்டான ஆன்சர், அவ்வளோதான். இதில் நமக்கு முகலாயர்ஸில் கிரேட் அப்படின்னா நம்ம அக்பர்ன்றதை சொல்லுவாங்க. பெரிய கிங், அதாவது லாஸ்ட்டாக பெரிய எம்பையர் வச்சிருந்த கிரேட் கிங் அப்படின்னா அவுரங்கசீப்பை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் சும்மா பாருங்க. இது பாருங்க, who is known as the father of local self government in India? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, father of civil service in India அப்படின்னு சொன்னால் யார் ஞாபகத்துக்கு வருவாங்கன்னா கார்ன்வாலிஸ்னு. ஸோ அதே மாதிரி தான் father of self government in India யார் வந்து இதை கொண்டு வந்திருந்தாங்க லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்னா லார்ட் ரிப்பன். உள்ளாட்சி முறையை சொல்கிறோம் இல்லையா. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி கவர்னர் ஜெனரல்ஸை பற்றி நீங்கள் படிக்கிறீங்கன்னா யாராவது ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்களா 1857 ரிவோல்ட்டில். அப்போ அதே மாதிரி பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் கேனிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பார், வைஸ்ராயா. அப்போ அந்த டைமில் யார் இருந்தாங்க? ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் கேட்பாங்க. வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டிஃபிகல்ட்டிஸான ஸ்டேஜஸ்லாம் வரவே வராது. இவ்வளோ தான், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஹிஸ்ட்ரியை ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். ஓகேங்க மேம், தம்ப்நெயில் வைங்க, தம்ப்நெயில்.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி அப்ரோச்சஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மற்ற சப்ஜெக்ட்ஸும் பாலிட்டி, சயின்ஸ் என்ன மாதிரி விஷயங்களாகவும் இருக்கட்டும், இந்த மாதிரி அப்ரோச்சஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தொடர்ந்து நம்ம TAF CENTRAL சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸை பாருங்கள். உங்களுடைய ஐடியாஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வர்ற எக்ஸாம்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நோட்டிஃபை பண்ணலாம். கடலூரில் இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடலூர் அண்ட் நெய்வேலியில் ரீசெண்டாக நம்ம டேஃபில் விஷன் பேட்ச் 2024 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் இருந்தால் கேட்டு பாருங்கள். நம்ம பைலிங்கோலாக எல்லாருக்குமே இந்த சம்மந்தமான கிளாஸஸ் எல்லாமே வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா TAF ICE, TAF Central இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அடுத்து இன்னும் இந்த மந்த் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வேணால் எல்லா ஜோன்லேயும் அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 பிரான்ச்சஸில் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா விஷன் பேட்சஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸ்லாம் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா TAF ஐஸை ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன என்கொயரிஸும் எதுவும் வேணும் அப்படின்னா கடலூர்லேயோ நெய்வேலியிலையோ நீங்கள் என்கொயரி பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். Thank you. TAF Central சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொன்னேன்னா.